வணக்கம். SS Tamil நியூஸ்க்காக ஜான்சி ராணி. மோரை ஊராட்சியில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. மாதவரம் சட்டமன்ற தொகுதி சென்னை வடகிழக்கு மாவட்டம் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் மோரை ஊராட்சி வீராபுரம் பூங்காவனத்தம்மன் குளக்கரையில் சமத்துவ பொங்கல் விழா வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மோரை கோ தயாளன் தலைமையில் நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் சுதர்சனம் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழாவை துவக்கி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் குளக்கரையை சுற்றி சுமார் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் சமத்துவ பொங்கலிட்டு விழாவை சிறப்பித்தனர். இதில் மோரை ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் திவாகரன், மாவட்ட துணை செயலாளர் கர்லப்பாக்கம் ராசேந்திரன், வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஏழுமலை, துணை செயலாளர்கள் ராமதாஸ், ஒன்றிய கவுன்சிலர் குணா தயாநிதி, தேவிமாரி, பொருளாளர் சிவானந்தம், மாவட்ட பிரதிநிதிகள் வெள்ளானூர் ஊராட்சி மன்ற தலைவர் பிரபாகரன், மதுரை முத்து, பமதுகுளம் அண்ணாதுரை, ஒன்றிய கவுன்சிலர் பிரபு, இளைஞரணி நிர்வாகிகள் இளமாறன், இளம்பருதி, ஸ்டீபன், சதீஷ் உள்ளிட்ட மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், ஒன்றிய ஊராட்சி கிளைக்கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
Yeah.